Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நில ஆக்கிரமிப்பு சம்பந்தமான சந்தேகங்கள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சந்தேகம் கேட்டிருக்காங்க நில ஆக்கிரமிப்பு சம்பந்தமாக. ஸோ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தாத்தாவின் சொத்தை பாக பிரிவினை செய்து அந்த நிலத்தை அளந்தபோது அனைத்து நிலங்களிலும் ஆக்கிரமிப்பு இருப்பது தெரிய வந்தது. ஆக்கிரமிப்பை அகற்ற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படிங்கிறத எதை வச்சு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட லேண்டை அளக்கிறப்ப தான் வந்து தெரியும். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் வந்து எவ்வளோ ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இப்போ நம்ம சர்வேல கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எஃப்எம்பி வச்சிருப்பாரு. எஃப்எம்பி வச்சு நம்ம அளக்கிறப்போ நம்ம லேண்டை விட அதிகமாக வந்திருக்கும், லேண்டை விட கம்மியாக வந்திருக்கு அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து கம்மியாக வந்திருக்குங்கிற பட்சத்தில் நம்ம ஆக்கிரமிப்பு வந்து நடந்திருக்கு அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறோம். இப்போது அந்த எப்போவுமே வந்து நம்ம அந்த ஒரு சர்வேயர் கூப்பிட்டு அளக்கிறோம் அப்படின்னா, அப்போ வந்து கண்டிப்பாக அந்த பக்கத்தில் இருக்கிற லேண்டுக்காரங்களை வந்து நம்ம கூப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அவங்கள கூப்பிடாம நீங்கள் சர்வேயர் வச்சு அளந்துட்டீங்க அப்படின்னா அவர் வந்து சர்வேயர் சொல்லிட்டு போயிடுவார், இந்த இடத்துல தான் கல், இந்த இடத்துல தான் கல், உங்கள் அத்து இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அதை வந்து நீங்கள் அந்த பக்கத்து இடத்துக்காரர்கிட்ட சொன்னீங்க அப்படின்னா ஒத்துக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பக்கத்து இடக்காரங்க யாரெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ, இல்லை ஆக்கிரமிச்சிருக்காங்களோ இல்லையோ, பக்கத்து இடக்காரங்களை கூப்பிட்டு அவங்களையும் வச்சு ஒரு கவர்மெண்ட் சர்வேயரை வச்சு நீங்கள் அளந்து பார்த்துக்கிறது தான் வந்து கரெக்டான தீர்ப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி என்னோடய லேண்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கோர்ட்டில் வந்து கேஸ் போடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேஸ் வந்து நம்ம கொடுக்குறதா வந்து ஃபஸ்ட்டாக இருக்கும். ஸோ போலீஸ் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம எஃப்ஐஆர்லாம் வந்து ஃபஸ்ட் எடுத்துன்னு போட மாட்டாங்க. நம்ம ஒரு பேசி பார்ப்பாங்க. பேசி பார்க்குறதுலேயே வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஃபர்தராக கேஸை வந்து மூவ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து பார்ட்டிஷன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே வந்து எனக்கு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கேஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபர்தராக வந்து நம்ம மூவ் பண்ணலாம். ஸோ இதுக்கு முன்னாடியே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னா அவங்க இடத்த வந்து நமக்குள்ளே எவ்வளோ தூரம் உள்ள வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்க, ஸோ ஒருவேளை அவங்களுக்கு இடமே வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்திருக்காங்களா அப்படிங்கிறத எல்லாமே பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு ஸ்டெப் எடுக்கிறதா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பக்கத்து இடத்துக்காரங்களுக்கு 1 ஏக்கரா இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு 4 ஏக்கரா இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்கிறவங்ககிட்ட இப்போவும் வந்து 1 ஏக்கரா தான் இருக்குது. ஏன்னா 1 ஏக்கரா இப்போ நம்ம 10 சென்ட் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட 1 ஏக்கரா 10 சென்ட் இருக்கணும். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா வேற ஒருத்தங்க அவங்க இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கனால இவங்க வந்து தள்ளி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் வந்து சர்வேயர் தான் வந்து டீல் பண்ணணும். ஏன்னா வந்து இப்போ அளக்கிறப்பெல்லாம் வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த எல்லாமே செயின் இதை வச்சு தான் அளக்குறாங்க, யாருமே டிஜிட்டல் சர்வேயர் கிடையாது. அப்போ செயினை வச்சு அளக்கிறப்போ ஒரு இடத்து ஏதோ ஒரு பாயிண்ட் ஜி லைன் இருக்கும், அதில் வந்து நமக்கு நாமக்கல்லாம் இருக்கும், அந்த கல்லுலேருந்து தான் வந்து அளந்துட்டு வருவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும், ஒரு 2 அடி 2 அடி தள்ளி போகிறப்போ அது ரொம்ப தூரம் ஒரு 3 காடு 4 காடு தள்ளி வரப்போ ஒரு 5 அடி 10 அடி தள்ளி வந்துடும். ஸோ அப்படி தள்ளி வந்துருச்சுனாலும் இந்த பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது எந்த இடத்துல வந்து பிரச்சனை உருவாயிருக்கு, எந்த இடத்துலலாம் வந்து நமக்கு ஆக்கிரமிப்பு நடந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். ஸோ எதனால் வந்து அந்த ஆக்கிரமிப்பு வந்திருக்கு, அவங்களோட லேண்டுக்கு சர்வே நம்பரில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட லேண்டு அதோட டைமென்ஷன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, அப்போது அந்த டைமென்ஷன் கரெக்டாக இருந்தது அப்படின்னா ஏன் வந்து உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து நம்ம பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த லோக்கல்லையே வந்து முடிச்சுக்க தான் வந்து பார்க்கணுமே தவிர அதை வந்து வேறு லெவலில் கொண்டு வர, அதாவது போலீஸ் கேஸு அதுக்கப்புறம் வந்து கோர்ட் கேஸுன்னு கொண்டு போகாமல் முடிஞ்ச வரைக்கும் இந்த சர்வேயர் லெவல்லையே வச்சு முடிக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணுமோ அதை ஃபஸ்ட்டு முயற்சி எடுங்க. அதுக்கப்புறம் வந்து முடியல, இதை வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் நம்ம கோர்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனும் வந்து கோர்ட்டுக்கும் வந்து போகலாம். ஸோ நம்ம இடத்த வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து வழக்கு வந்து தொடுக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.